அஹிம்சா பிரதிஷ்டாயாம் வைரத்யாக. அஹிம்சையிலே நிலை பெற்றவனுடைய வாழ்க்கையில் எந்த விதமான வெறுப்பும் இருக்காதாம். நம்ம அஹிம்சையில நாம நிலை பெற்றிருந்தா நம்ம முன்னாடி யார் வந்தாலும் அவர்களுக்குமே வெறுப்பு மறைஞ்சு போயிடும். ஹிப்னடைஸ் ஆன மாதிரி ஆயிடுவாங்க, அவங்களுக்குள்ளேயும் வெறுப்பு இருக்காது. ஹிப்னடைஸ்ல டீ ஹிப்னடைஸ் ஆன மாதிரி. இன்னொரு தரம் சாமி வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், இது என்லைட்டன்மெண்ட்டுக்கு அப்புறம் நடந்தது. சாமி என்லைட்டன்மெண்ட் ரெண்டு சொல்றார். அதாவது 12 வயசுல நடந்தது தான் என்லைட்டன்மெண்ட்னு சொல்லணும். 22 வயசுல நடந்தது அவதார நோக்கம் புரிஞ்சது. ஏன் இந்த அவதார நோக்கம் அப்படின்ற அது புரிஞ்சதான் 22 வயசுல நடந்தது. ஆனா வேற வார்த்தை இல்லாதனால ரெண்டுக்கும் என்லைட்டன்மெண்ட் வார்த்தையை யூஸ் பண்றார். ஏன்னா அந்த 12 வயசுல எதுக்கும் ஞானம் அடைதன்ற வார்த்தையை யூஸ் பண்ணிடலாம், வேற வார்த்தை இல்லாதனால. இது 22 வயசுக்கு அப்புறம் நடந்த ஒரு நிகழ்ச்சி. சாமிங்க காஞ்சிபுரம் பக்கத்துல ஒரு இடத்துல தங்கி இருந்தோம். ஒரு நாள் மாலை வேளை, இந்த நான்கிற உணர்வே இல்லாமல், நான்கிற அந்த எண்ணமே இல்லாமல் சாந்தமா உட்காந்து எல்லாத்தையும் கண் திறந்திருந்தாலும் உணர்வு உள்ளுக்குள்ள நிலை பெற்றிருந்தது. பக்கத்துல ஒரு 6 அடி மேல பாம்பு படுத்திருந்தது. பாம்பு இருக்கு, நான் இருக்கேன், ஆனா எனக்கும் பாம்புன்ற ஐடியா இல்லை, அது பாம்புக்கும் மனுஷன்ற ஐடியா இல்லை. ஒரு 3-4 மணி நேரம் ஆயிருக்கும். பாம்பு நிம்மதியா படுத்திருந்தது, நானும் நிம்மதியா உட்கார்ந்துருந்தேன். ஒரு 3-4 மணி நேரத்துக்கு அப்புறம் மெதுவா அந்த சமாதியிலிருந்து உடம்பு சாதாரண நிலைக்கு வர ஆரம்பிச்சு சாமி தெளிவா பாக்குறேன், எனக்குள்ள பாம்பு அப்படிங்கிற எண்ணம் வந்த உடனேயே அந்த பாம்புக்கு மனுஷன்ற எண்ணம் வந்துருச்சு. அது வரைக்கும் அபேதமா அத்வைதத்துல இருந்தது. எனக்கு இது பாம்புன்னு தோண உடனே என்ன ஆகுது, அந்த பாம்புக்கு இது மனுஷன்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. உடனே நான் ஒதுங்கினேன், அந்த பாம்பு ஒதுங்கி போயிருச்சு. அதாவது நமக்குள் அஹிம்சை இருக்கின்ற வரை நம்மை சுற்றி இருக்கின்ற எல்லா பொருள்களுக்குள்ளும் அஹிம்சை இருந்தே தீரும், அதுல சந்தேகமே இல்லை.
உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
நித்யானந்த தியானபீடம், Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 9742203311, www.nithyananda.org.